வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்கான சிறப்பு பலன்களை நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு பாதையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல தொழில் அமைப்பும் கிடைச்சா போதும், அப்படி ஒரு நல்ல செய்தி இருந்தா போதும் அப்படின்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல காலம், நல்ல முடிவெடுக்க வேண்டிய நேரம், அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். சிம்ம ராசிக்கு நல்ல காலம் தொடங்கிருச்சா? நீண்ட காலமா செய்ய முடியாத செயல்களை இப்ப செஞ்சிடலாமா? முடிவெடுக்க முடியாத விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியுமா? நான் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், பட் அது எல்லாமே லைவா வரல, அது நல்லா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்னு ரொம்ப டென்ஷனாகவும் டிப்ரெஷனாகவும் காலத்தை கடத்திட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஒரு குட் பீரியட் உங்களுக்கு இப்ப தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். உங்களோட லைஃப்ல நல்ல ஒரு காலம் தொடங்கியிருக்கு. இந்த நல்ல காலம் எவ்வளவு நாள் இருக்கும், எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அதை எப்படி நீங்க ஆக்டிவேட் பண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லா இந்த நாட்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நாம இந்த முழு வீடியோவிலையும் பார்க்க போறோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்ற சிம்மராசிக்காரங்க அவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், உங்க கூட ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சிம்மராசிக்கு சிறப்பு பலன்னு சொல்லிட்டோம். அந்த சிறப்பு பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி சிம்மராசியை பத்தி பேசிக் தகவல்களை நம்ம இப்ப பார்த்திடலாம். அதாவது சிம்ம ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம். மக நட்சத்திரத்தோடைய ஒன்று ரெண்டு மூன்று நாலு பாதமும், பூர நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதத்தையும் கொண்டது சிம்மராசி. இதுல மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவின் நட்சத்திரம், பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம். சிம்ம ராசியோட அதிபதி எல்லா உயிர்களுக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய, உயிரை உருவாக்கக்கூடிய கிரகங்களில் ராஜ கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் உங்களோட ராசி அதிபதி. பனிரெண்டு ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கும் உண்டு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசியோட அதிபதியான சூரியனின் நட்சத்திரம் வந்து மூன்று. கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இது மூணுமே சூரியனின் நட்சத்திரம். அதுல சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும். அதாவது தன் நட்சத்திரத்தையே கொண்டிருக்கும் ராசி பனிரெண்டில் ரெண்டு, ஒன்னு சிம்ம ராசி, இன்னொன்னு மீன ராசி. இது என்ன சிறப்பு அப்படின்னா, தன்னுடைய நட்சத்திரத்தையே தன் ராசியில் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நேர்மையாக பேசுவதிலும் எதையும் தட்டி கேட்பதிலும் ரொம்ப ரொம்ப சிறந்தவர்களாக இருப்பாங்க. மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர்களாக, அரசியல் தலைவர்களாக, ஒரு படையை வழிநடத்தக்கூடியவர்களாக, அரசு அலுவலர்களாக, அரசு ஊழியர்களாக, இருப்பார்கள். ஒரு குடும்பத்தை தன் கையில் வைத்து தாங்கக்கூடியவர்களாக, ஒரு குடும்பத்தை தன் தோளில் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்களோட பேச்சில எப்பவும் அனல் பறக்கும். பல அரசியல் பிரபலங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறார்கள். காரணம், யாருடைய பேச்சையும் கேட்காம தன்னோட முடிவை சரியாகவும் தீர்க்கமாகவும் எடுத்து அந்த முடிவை சரியா செயல்படுத்தணுங்கிறதுல இம்மி அளவு கூட பிசகாம நடக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அப்படி இருக்கிறதுனாலயே என்னமோதான் இவர்கள் அதிகப்படியான நபர்களோட ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாக நேரிடும். பல பேரோட அவதூறுகளை சந்திக்க நேரிடும். ஏன்னா நேர்மையாக இருக்கிறவங்களை விட ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிச்சு பாசாங்கு செய்யறவங்கள தான் நிறைய நபர்களுக்கு பிடிக்குது. அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல விரோதிகளையும் எதிர்ப்பையும் சம்பாதிக்க வேண்டி வரும். இப்போ சிம்ம ராசியோட கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னா, இந்த நீண்ட கால கிரகமான ஒரு வருடம், ஒன்றரை வருடம், இரண்டரை வருடம் எடுத்துக்கக்கூடிய கிரகங்களோட தன்மையை பார்த்தரலாம். அதுல முதன்மையா நான் பார்க்க போறது வந்து கேது. அது உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி சனி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திலும், ராகு உங்க ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசியிலும், குரு உங்க ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியிலும் இருக்கிறார். அதே நேரத்துல உங்களோட ராசி அதிபதி உங்களுக்கு அனைத்து பலன்களையும் அனைத்து நல்லதையும் அனைத்து திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடியவராக, உங்கள் திறமையை அங்கீகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சூரிய பகவான் இப்ப உங்க ராசியில் இருக்கிறார். இந்த காலகட்டம் நீங்க எதையுமே சரியாக திட்டமிட்டு செய்யலாம். உங்களோட நீண்ட கால ஆசை நடக்கும், கனவு நிறைவேறும், விரும்பியது கிடைக்கும், ஆசைப்பட்ட அனைத்தும் உங்களை தேடி வரும். இந்த மாதிரியான காலகட்டமாக இந்த சூரியன் இருக்கக்கூடிய நாட்கள் இருக்கும். இந்த சூரியன் இருக்கக்கூடிய நாட்களை தவிர்த்து இந்த ராகு, கேது, சனி, குரு இந்த தன்மை எவ்வளவு நாள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த வீடியோவை உங்களுக்கு கணிச்சு போட்டிருக்கோம். இந்த வீடியோவில சிறப்பு பலன்னு சொன்னமே, ஏன் அப்படி சொன்னோம்னா இன்னும் ஏழு மாதத்திற்கு உங்களுக்கு சனி ஏழாம் இடத்தில் இருப்பார். அதன் பிறகு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு செல்ல போறார். அஷ்டமஸ்தானத்திற்கு சனி செல்லும் பொழுதுதான் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். இரண்டரை ஆண்டு காலம் அஷ்டம சனி உங்களுக்கு இருக்கும். இந்த அஷ்டம சனி காலங்கள் நிச்சயமாக பல்வேறு அனுபவத்தை, பல்வேறு நபர்களின் சுயரூபத்தை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். அப்ப உங்களோடு இருக்கக்கூடிய சுயநலமான நபர்களை உங்களுக்கு காமிக்கும்னா என்ன ஆகும்? உங்களோட தொழில இருக்கிறவர் சுயநலமா இருந்தா உங்களுக்கு தொழிலிருந்து அவர் விலகி போவார். அப்ப அந்த நபர் இல்லாம தொழிலில் ஒரு பின்னடைவு ஏற்படலாம். இன்னொன்னு, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நயவஞ்சகமா பழகுறாங்க, அல்லது உறவுக்காரங்க உங்களோட ரொம்ப கருத்து வேறுபாடா இருக்கு, ஆனா அதை வெளியில காமிச்சிக்காம நடிக்கிறாங்க, பாசாங்கு செய்யறாங்கன்னா அதை உங்களுக்கு அடையாளம் காட்டும். அப்ப அந்த உறவு உங்கள்கிட்ட இருந்து விலகி போகும். அதனால ஏற்படக்கூடிய மன வேதனையை நீங்க சந்திக்க வேண்டி வரும். வாழ்க்கை துணையோடு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அந்த கருத்து வேறுபாடு பெரிய அளவுல பெரிதாக மாறும்.
பிசினஸ் பார்ட்னரோட இருக்கிற கருத்து வேறுபாடு பெரிய அளவுல உங்களுக்கு டெவலப் ஆயிடும். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நல்ல விஷயங்கள் இன்க்ரீஸ் ஆனா பரவாயில்ல, பட் இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களோட மனதுக்கும் உங்களோட வாழ்க்கைக்கும் தொழில் வியாபாரம் வேலைக்கும் உங்களோட அன்றாட நிகழ்வுகளுக்கும் பாதிப்பு தரக்கூடிய சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பேடா இருக்கும். அந்த மாதிரி பேட் டைம் வராம இருக்கணும் அப்படின்னா இந்த ஏழு மாதத்தை நீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா ரொம்ப பிளான்டா நீங்க வந்து சரியா பயன்படுத்தணும். அப்ப இந்த ஏழு மாதம் எதையெல்லாம் நம்ம அலர்ட்டா இருந்துட்டா சரியாயிருவோம் அப்படிங்கறதான் நாம இந்த வீடியோலயே பார்க்க போறோம். அதனாலதான் இதுக்கு சிறப்பு வீடியோ, அதாவது ஸ்பெஷல் வீடியோ, பிரீமியம் வீடியோன்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த ஏழு மாசத்துல நீங்க அரசு ஊழியரா இருக்கீங்க, அரசியல்வாதியா இருக்கீங்கன்னா உங்களோட புதிய முடிவுகள், புதிய முயற்சிகள், புதுசா ஏதாவது ஒண்ணு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுல நம்ம நல்ல ரிசல்ட்டை நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்கன்னா இப்போ அதை வந்து நீங்க செஞ்சிடணும். அதற்கான தொடக்கத்தையாவது இப்ப நீங்க பண்ணிடணும். திருமண வாழ்க்கையில ஏதாவது சங்கடம் இருக்கு, ஏதாவது சச்சரவுகள் இருக்கு, பிரிவினை இருக்குன்னா இப்பவே அதை பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, நான் ரொம்ப நாளா ஒரு வழக்கு நடத்திட்டு இருக்கேன்னா அதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சாதகமான டைம் வரும் பொழுதே அதை பேசி சரி பண்ணிக்கங்க, அல்லது ஜட்ஜ்மெண்ட் வாங்குற அளவுக்கு அந்த கேஸை வந்து நீங்க வேகப்படுத்திருங்க. அப்ப என்ன ஆகும்னா அஷ்டமச்சனியில வந்து உங்களுக்கு வரக்கூடிய கோர்ட்டு வழக்குகள்ல தீர்ப்பு சாதகமா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இப்பவே நீங்க அதை செஞ்சிடலாம். திருமணத்துக்கு வரன் பார்த்திருக்கோம், ஒரு வரன் வந்து நல்லபடியா வந்துருச்சு, ஆனா அதை விட ஒரு நல்ல ஆப்ஷன் கிடைக்குமான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த வரனையே நீங்க இப்ப பிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா பொதுவாக அஷ்டமச்சனி காலத்துல திருமணம் செய்யறது அவ்வளவு சிறப்பு இல்லை. அஷ்டமச்சனி அவ்வளவு கஷ்டப்படுத்திருமா அப்படின்னா இரண்டாவது தடவை அஷ்டம சனியை சந்திக்கிற சிம்மராசிக்கு ஏற்கனவே தெரியும் அஷ்டமச்சனி என்ன பாடுபடுத்துன்னு. முதல் தடவை அஷ்டம சனியை சந்திக்கிறவங்களா இருந்தா மிதுன ராசியும் கடகராசியும் கேளுங்க, அஷ்டம சனி எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது நண்பர்களை பகைவர்களாக மாத்தும், ஏன் எதிரியா கூட மாத்தும். அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு. இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகள் வேண்டாம்னு சொன்னேன். அப்ப புதுசா ஒரு பிரான்ச் தொடங்கலாம்னு நினைக்கிறோம், நெக்ஸ்ட் இயர்ல தான் அதுக்கான பிளான் இருக்கு. அல்லது ஒரு மிஷின் வந்து நான் புதுசா வாங்கி என்னோட ஃபேக்டரியில இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு இன்னும் லோன் ப்ராசஸே முடியலன்னா இப்ப நீங்க அந்த மிஷினுக்கான அட்வான்ஸ் பேமெண்ட்டை ஒரு சின்ன அமௌண்ட்டை டோக்கனா கொடுத்து நீங்க புக் பண்ணிடுங்க. புது பிரான்ச் தொடங்கணும், அல்லது ஏதாவது ஒரு பிரான்ச்சைசி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல டீலர்ஷிப் கொடுக்கணும்னா அதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாம் இந்த ஏழு மாசத்துல, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி அதெல்லாம் செஞ்சிடுங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. அப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி திட்டமிடலாம். என்னோட அது இப்பவே நம்ம இந்த வீடியோவை போடுறோம்னா எதுக்குன்னா இந்த மாதிரி நீங்க முன்னாடியே திட்டமிடுறதுக்கு இந்த ஏழு மாதம் போதுமானது. அப்ப இந்த ஏழு மாதம் இருக்கும் பொழுதே இந்த வீடியோ வந்தாதான் உங்களால திட்டமிட முடியும். ஏதாவது ஒரு மிஷின் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஒரு இடம் விற்கணும், இந்த மாதிரி முக்கிய முடிவுகள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடலாம். உங்களோட எல்லா திட்டங்களையும் சரியாக நீங்க வகுத்துக்கிட்டா அஷ்டமச்சனிங்கிறது உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாம எந்த ஒரு அதிரடியான சறுக்கலையும் அதிரடியான சிக்கலையும் அதிரடியான ஒரு இழப்பையும் சந்திக்காமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். காரணம், இயற்கையாகவே சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவுபவர்களாகவும் மற்றவர்கள் கஷ்டத்திற்காக கண்ணீர் வடிப்பவர்களாகவும் இருப்பார்கள். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்க யாரையும் ஏமாத்தவோ அல்லது யாரோட சொத்தையும் அபகரிக்கவோ கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. அப்படி அபகரிக்காத உங்களுக்கு அஷ்டம சனியில் பெரிய பாதிப்பு ஏற்படாது. இந்த அஷ்டம சனி இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு இருக்கும். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த புதிய முயற்சிகள், புது விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு கொண்டால் அந்த காலகட்டங்கள்ல உங்களோட ரொட்டீன் லைஃப், உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இதையெல்லாம் செய்யறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது எந்த விதத்திலையும் உங்களை பாதிக்காது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்கிறது உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்குற நாள். அந்த நாள்ல ஒரு மிக பெரிய ஒரு மாற்றம் இந்த பூமியில் நிகழுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில, அதாவது மீன ராசியில, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானோடு சேர்ந்து ஐந்து கிரகங்கள் இணைவு பெற்று அஷ்டம சனியை நிகழ்த்தது. அந்த நாளிலேயே சூரிய கிரகணமும் நிகழுது. இந்த மாதிரி ஒரு அரிய நிகழ்வு இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இறுதியில நடந்தது. அதற்கு அடுத்த நாள் தான் கொரோனா கேஸ் வந்து சைனாவில முதன் முறையாக பதிவு செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அதே ஆறு கிரக சேர்க்கை சூரிய கிரகணத்தோடு நிகழ்வதால் அந்த நாள் உங்களுக்கு அஷ்டம சனியும் தொடங்குவதால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள், சூரியன்கிறது சிவபெருமானை குறிக்கக்கூடியது. அப்ப சிவபெருமானின் வழிபாட்டில் அதிக நேரத்தை நீங்கள் அந்த நாட்களில் செலவிட வேண்டும். ஸ்ரீ ருத்ரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தோஷத்திலிருந்து, நவகிரக தோஷத்திலிருந்து ஒரு மனிதனை விடுவிக்கக்கூடியது, மனிதனை காப்பாற்றக்கூடியது. இந்த உலகத்தில் கோவில்கள் எல்லாமே நமக்காக வகுத்து வைத்தது எதுக்கு அப்படின்னா, உங்களோட கெட்ட நேரங்கள், உங்களுக்கு தீய அமைப்புகள் வருதுன்னா அதிலிருந்து உங்களை பரிகாரம் செய்து காப்பாற்றிக் கொள்வதற்கும் இறைவனை சரணாகதி அடைவதற்கும் அந்த சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்காகவே பல ஆலயங்கள் இந்த நாட்டில் உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தில் அந்த நாளில் அந்த மீன ராசியில் நடக்கும் ஆறு கிரக சேர்க்கையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது அது நடைபெறுவதால் மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ ருத்ரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ருத்ர மகாவேள்வியில் கலந்து கொள்வது அவசியம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டம சனி தொடங்கும் அந்த நாளில் ஆறு கிரக சேர்க்கையும் சூரியன் கிரகத்தால் அடைவு பெற்று கிரகணத்தை நிகழ்த்துவதாலும், அதாவது உங்க ராசி அதிபதியும் எட்டாம் இடத்தில் மறைவு பெறுகிறார். அப்படிப்பட்ட அந்த நாளில் நீங்க அவசியம் சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டியது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் நடைபெற இருக்கும் ஸ்ரீ ருத்ரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய மகா ருத்ர வேள்வி மிக பெரிய அளவில் பிரம்மாண்ட ஏற்பாட்டில் நடைபெற இருக்கும் இந்த மகா ருத்ரவேள்வியில் கலந்து கொள்வது இந்த ஆறு கிரக சேர்க்கை சூரிய கிரகணத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ள உதவும். அதே நேரத்தில் அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்தும் நீங்கள் எந்தவித சிக்கலும் இல்லாமல் அந்த காலத்தை நகர்த்துவதற்கு பயன்படும். உங்கள் ராசி அதிபதியும் எட்டாம் இடத்தில் மறைவு பெற்றிருக்கும் அந்த நாள் மிக மிக அவசியம், மிக மிக முக்கியம். இந்த யாகம் எங்க நடைபெறுது, எப்படி கலந்துக்கணும் அப்படிங்கறத எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சு வச்சுக்கணும். இது இன்னும் ஏழு மாசம் இருக்குன்னு நினைக்க கூடாது. ஏன்னா முன்பதிவு குறிப்பிட்ட நபர்கள் வந்த உடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னா முன்பதிவு செய்வது அவசியம். சின்ன தொகை தான் முன்பதிவுக்கு வச்சிருப்பாங்க. அது என்னங்கிறத ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செய்யுங்க. இந்த ஆறு கிரக சேர்க்கை உங்களுக்கு அற்புத சேர்க்கையாக அற்புதமான மாற்றத்தை தரும் நாட்களாக வரப்போற காலங்கள் இருப்பதற்கு இந்த மகா ருத்ர வேள்வி மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலனை தரும். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற சிம்மராசிக்கும் ஷேர் பண்ண நீங்க மறந்துடாதீங்க. இந்த ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நடைபெறும் நாட்கள்ல என்ன மாதிரி நம்ம விழிப்புணர்வா இருக்கணும், வெளியூர் பயணத்தை தவிர்த்துக்கணும், புதிய முடிவுகள் அன்னைக்கு எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி பல தகவல்களை ஒரு வீடியோவா நம்ம போட்டிருக்கோம். அது இந்த வீடியோவோட ஃபைனல்ல உங்களுக்கு வரும். அந்த லிங்க்கை நீங்க கிளிக் பண்ணுங்க, அல்லது டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க, அங்கேயும் அந்த வீடியோ லிங்க் இருக்கும். அதுல போய் இந்த வீடியோவை டீட்டெயிலா நீங்க பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.